என்ன எங்களை அப்படி பாக்குறீங்க? நாங்க யாருன்னு தெரியணுமா?
ஏம்மா
இவன் தான் எலி.
அடியா பேரழகி பேர்ச்சம்பழமே திரும்படி.
ஐயோ அம்மா, எதுக்குடா அடிச்ச?
அடிக்காம என்ன பண்ணுவாங்க வேற? பெரிய நடிகர்கள்லாம் மட்டும்தான் பாப்பீங்களா? அவங்களும் எங்களை மாதிரி புதுசாக தாங்க வந்தாங்க. போக போக உங்களுக்கு அவங்கள பிடிச்சதில்ல, அதே மாதிரி எங்களையும் உங்களுக்கு பிடிக்கும். ஜூன் 12ல இருந்து நாங்க ரெண்டு பேரும் புரண்டிக்க போறோம். பஞ்சாயத்துக்கு உங்ககிட்ட தான் வருவோம். அப்போ எங்க ரெண்டு பேரையும் நீங்க புரண்டிட மாட்டீங்கல்ல?
மாஸ்க கட்டிட்டா சார். சார் சார்.
ஏம்பா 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 மாஸ்க் கழட்டின?
சார் வேர்க்குது சார்.
சொல்லுத மட்டும் கேட்க வேண்டியதுதானே?
காட்ட வேண்டாமா சார்?
ஐயோ ஏன்டா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏம்மா நீனும் மாஸ்க் கழட்டணுமா?
சார் மேக்கப் போடல சார், அதெல்லாம் கழட்ட முடியாது.
அம்மா நல்ல வேளை காப்பாத்தி விட்டமா என்ன? அம்மா ஏய் பாத்தியா பொண்ணுங்க எவ்வளவு உஷாரா இருக்காங்க.
இவன் தான் லூசு கழட்டிட்டான்.
நமக்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்கும்டா. ஐயோ ஜூன் 12ல இருந்து இதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் புரண்ட விட போறேன். இப்பவே இந்த அளவுக்கு புரண்டிக்கிட்டு இருக்காங்க. பால்கனி விநாயகர் கோயில்ல தான் பூஜை போட போறோம். எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும். அப்புறமேட்டு இவங்களை வச்சு எப்படி புரண்ட போறோம்னு கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. நல்லபடியா எங்களுக்கு நடத்தி கொடுங்க.
போடி.
ஏ பரவாயில்லையா, அடிச்சுக்கிட்டு உங்க சேர்ந்துக்கிட்டாங்க. முதல்ல தான் காதல் வருங்கிறது உண்மைதான் போல. டேய் எலியே எலியே வாங்க.
ஆளுக்கு வேற வேற வேலையே இல்ல.
பூனை பூனை. டேய் எலியே, பூனை.
அந்த மாஸ்க் சொல்லுங்க சார்.
சிரிக்காதடா, டேய் சிரிக்காதடா. டேய் எலியே பூனை ரெண்டு பேரும் லவ் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயோ சிரிப்பு வருதே.